ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஐயையோ சூப்பர் சீனுங்க, நல்ல ரொமான்ஸ் சீன் சொல்லலாம். மகாவுக்கு இவ்வளோ துணிச்சல் வந்துருச்சா, தைரியம் வந்துருச்சா அப்படின்னு தாங்க சொல்லணும். பாராட்டலாம் அந்த அளவுக்கு. நல்லா வரலட்சுமி நோம்புல நல்ல விசேஷங்கள் பண்ணுறாங்க, ஆடுறாங்க பாடுறாங்க. ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கையில ஆட்டத்தில் அப்படியே சூர்யா கையை பிடிச்சி ஆடுறாங்க. ஆடும்போது நல்ல ஒரு ரொமான்ஸ் சீன் போகுது. டபார்னு கட்டி பிடிச்சிடுறாங்க, முத்தம் கொடுத்துட்றாங்க பச்சக் பச்சக்குன்னு. எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன இது அதிசயமாக பார்க்குறாங்க, சே என்ன இப்படி நடந்துக்கிட்டாலேன்னு. ஆனால் ராஜலட்சுமி மட்டும் செம்ம காண்டாயிறாங்க, என்ன இப்படி முத்தம் கொடுக்குறாளே அப்படின்னுட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா போட்டி பல விதமாக நடக்குது. கயிறு இழுக்கிற போட்டி, அதில் பார்த்தீங்கன்னா ஒரே வாக்கில் இழுத்துடுறாங்க. அப்படியே சூர்யா மேலே போய் விழுந்துடுறாங்க மகா. அப்படியே அவங்களும் ஒரு நிமிஷம் அப்படியே தன்னை மறந்துருக்காங்க. தரையில் படார்னு விழுந்துடுறாரு, அவங்க மேலே மகா விழுந்துடுறாங்க. அதையும் பார்த்துட்டுட்டே எந்திர்றா அப்படிங்கிறாங்க. பொட்டு இல்லாமல் இருக்கு, போய் பொட்டு வச்சுட்டு வா அப்படின்னு மகாட்ட மாமியாக்காரி சொல்கிறாங்க. உடனே மகாவும் சரின்னு போகிறாங்க. பாட்டி இருந்துட்டு பொட்டு அங்கே தான் இருக்குது குங்குமம், சூர்யாவும் அங்கே தான் நிற்கிறான், உன் நெத்தியில் வச்சுக்கோ அப்படின்னு சொன்ன உடனே வேறு வழியே இல்லை, பேசாமல் நிற்கிறாங்க ராஜலட்சுமி. சூர்யா எடுத்து மகா நெத்தியில் பொட்டு வைக்கிறாங்க. மகாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. இந்த மாதிரி தாங்க செம்ம செம்ம சீன் போயிட்டுருக்கு. நல்லா ரொமான்ஸ் சீன் போயிட்டுருக்கு. மகா பண்ணுற எல்லா ரொமான்ஸையும் ஏற்றுக்கிறாரு அம்மாஜி மாதிரி. சூர்யா கட்டி பிடிச்சிக்கிறாரு, முத்தம் கொடுக்குறத வாங்கிக்கிறாங்க, நல்லா ரசித்து என்ஜாய் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் மட்டும் அம்மாவை பார்த்து அம்மா பேசணுன்னு எதுவுமே நடக்காத மாதிரி, ஒன்றும் தெரியாத மாதிரி, நான் தாத்தாவுக்காகத்தான் உன்னை பேசினேன் நடிச்சேங்கிற மாதிரி விலகிக்கிறாங்க. அந்த மனசு என்ன கல்லா இல்லை என்னன்னு தெரியல, மகாவை ஏற்றுக்க இப்படி மறுக்குது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.